மக்களே வணக்கம். இப்போ நம்ம mayuritv mayilosai ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா srivalliputhur வந்திருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மூவர் திருக்கோவில் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 3 சுவாமிகள், அதாவது jeevasamathi அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்ற அந்த கோவிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வர மக்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு வந்து இந்த 3 பேரையும் வணங்குறாங்க. அது எதனால் அப்படின்னா அவங்க கேட்குற வரங்களை இங்கே இருக்கிற 3 sithargalum வர பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி வரங்களை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பிரபலமாக பேசப்பட்டு வருது. அப்படி பிரபலமாக பேசக்கூடிய இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நம்ம கோயிலையும் உள்ளே போய் பார்த்துக்கலாம். இங்கே இருக்க வர மக்கள்கிட்டையும் அவங்க என்னென்ன வேண்டுதலோடு வராங்க அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
சாமி படுத்ததுக்கப்புறம் அந்த மிஷின் ஓடி இருக்குது. சாமிக்கு வந்து 2 ஹார்ட்டு தெரிஞ்சிருக்கு, ஓடிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணோம்னா டெய்லி நைட்டு சலங்கை சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்களாம். அப்போ அந்த விபூதியெல்லாம் எடுத்து அந்த சலங்கை சவுண்டுக்கு அந்த இடத்துல போட்டு போயிருந்திருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலே வந்து சுடுகாடாம்.
அண்ணா வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் முருகசுந்தரம்.
உங்களுக்கு எந்த ஊர்ண்ணா?
இதே ஊர் தான், srivalliputhur தான்.
இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது சொல்ல முடியுமா மக்களுக்காக?
மக்களுக்காக கண்டிப்பாக சொல்லுவேன். இவங்க 3 பேர் இங்கே அடக்கமாயிருக்காங்க. அதில் முதல் சாமி வந்துட்டு சங்கரானந்த சாமிகள். சங்கரானந்த சாமிகள் வந்து அடக்கமாகி 45 வருஷம் ஆச்சு. அவரை வந்து நான் சொல்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கேன், நேரடியாக பார்த்ததில்ல சாமியை வந்துட்டு. அவர் வந்துட்டு சங்கரானந்த சாமி வந்துட்டு கிட்டத்தட்ட அவர் காளி, அவரை பார்க்கணும் அப்படிங்காக காது மூக்கு எல்லாம் அறுத்து போட்டிருக்காப்புல.
காலையில்
48 நாளைக்கு 48 நாள் பூஜையில் இருந்தார்.
பூஜையில்
ஆமாம், 40
சாமியை பார்க்கணும் 48 நாளைக்கு ஓம் வசி வசி சிவாய நம அப்படின்னு சொல்லி 48 நாளைக்கும் 148 தடவை சொல்லணும்னு அவர் மந்திரம் சொல்றார். கடைசி நாள் அன்னைக்கு 3 பூவை எடுத்து வந்து காளி ஒழிச்சு வச்சிருச்சு.
சரி
அந்த ஒழிச்சு வச்சது அவருக்கு தோணுது, ஒழிச்சு வச்சு. அதுக்கப்புறம் அந்த மூக்கையும் காதையும் அந்த ஓம் வசி வசி அது சொல்லி முடிக்கிறதுக்காண்டி அந்த மூக்கையும் காதையும் அறுத்து போட்டு
இந்த யாகத்தில் கண்டிப்பாக அந்த பூக்கு பதிலாக ஒன்று பண்ணணும்
போடணும் அப்படின்னு அவர் காளியை சோதிக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க.
காளி சோதிக்கிறாங்க அவங்கள.
சரி சரி சரி.
நீ
காளியை நேரடியாக பார்த்துருக்காரு சாமி வந்துட்டு.
சாமியை
சாமி நேரடியாக பார்த்துருக்காரு. இந்த இடத்துல காளி நேரடியாக இருக்குது, இங்கேயும் இருக்காங்க காளியை. அதுக்காக தான் அந்த ஃபோட்டோ, காளியோடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல வச்சுருக்காங்க.
ஆமாம், அந்த இடத்துல வந்துட்டு காளி வந்துட்டு இந்த அளவுக்கு உருவத்தில் அந்த எதிர்த்தாப்புல அந்த சாமி ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபோட்டோ எடுக்கும்போது காளியோட உருவம் அதில் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த ஃபோட்டோவில்.
ஆமாம், அந்த ஃபோட்டோவில் தெரிஞ்சிருக்குது. அடுத்து மாணிக்க சாமிகள். மாணிக்க சாமி நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன்.
ம்
அவர்கிட்ட காசு வாங்கியிருக்கேன். அவருக்கு பல் தேய்க்க மாட்டார், குளிக்க மாட்டார். அவர் வந்துக்கிட்டு எப்பயுமே அழுக்கு ட்ரெஸ்ஸு அழுக்கில் தான் இருப்பார். அழுக்கு ட்ரெஸ், ஆனால் ஒரு ஸ்மெல் கூட அவர் மேலே அடிக்காது.
ம் சரி
உட்காந்த இடத்த விட்டு 4 வருஷமாக உட்காந்த இடத்த விட்டு நகரவே இல்லை அவர். சாமி வந்துட்டு அவருடைய அற்புதங்கள் பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு வந்துக்கிட்டு நோய்கள் தீர்த்துருக்காப்புல.
ம்.
நிறையா பேருக்கு வந்துட்டு கவர்மெண்ட்டில் வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவரை பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டில்.
அவங்கள வாங்குறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இங்கே உட்காந்து படிப்பாங்க. படித்தாங்களும் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக உண்டு.
வேலை கொடுத்துருக்காரு.
அவர்
அவர் வந்து கொடுத்துருக்காரு. அவர் எல்லாத்தையுமே வந்துட்டு கழுதைன்னு தான் சொல்லுவார். வா கழுதை போ கழுதை அப்படின்னு தான் சொல்லுவார். ஒழிய மற்றவங்களெல்லாம் எல்லாருமே வந்துட்டு அவருடைய அற்புதங்கள் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க
எல்லாரும் கிறுக்கன் மாதிரி தான் இருப்பார். பார்த்தா கிறுக்கன் மாதிரி தான் இருப்பார். ஒருக்கா ஒரு பையன் வந்து வீட்டில் வந்து கோச்சிட்டு வந்துட்டான்.
சரி சரி சரி.
அவன் கோச்சிட்டு வந்தான்னா கொஞ்ச நேரம் இரு, தண்ணி வந்து குடா அப்படின்ட்டுருக்காரு. அவன் மாட்டேன்ருக்கான். சரி தண்ணி வந்து மாட்டேன், சரி கொஞ்ச நேரம் இருந்து போடா அப்படின்ட்டுருக்காரு. இல்லை நான் போகணும் அப்படின்னா அவன் கண்ட மாட்டுக்கு வாய் வீணாக பேசினார். கெட்ட வார்த்தை திச்சோடனே அந்த பையன் வந்து கல்லை கொண்டு அடித்து கம்பை வச்சு அடிச்சு போட்டான். இந்த ரத்தம் வந்துருச்சு. போடா இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ வருவாடா அப்படின்னாரு. அதே மாதிரி வீட்டில் போய் தூக்கு போட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துட்டான்.
அந்த பையன். ஆமாம்,
அவர் 5 நிமிஷம் டைம் வந்து அவனுக்கு மாறுறதுக்காண்டி அவனை இங்கே உட்கார சொன்னது.
சொல்லி
ஆ.
உங்களுக்கு நடந்த அதாவது
நானே இந்த இடத்துல நிறையா மிராக்கள் பார்த்துருக்கேன்.
சரி
நிறையா பேருக்கு வந்துட்டு பார்த்துருக்கேன். அதாவது ஒரு ஆள்னால் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் வந்தாங்க, ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தாங்க.
சரி சரி.
ஆமாம், கை கால் வந்துட்டு வர முடியாமல் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தாங்க. இதே மாதிரி இந்த ஒரு நாள் பூஜை நடக்கும்போது பூஜை முடிஞ்சு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவர் எழுந்துச்சி நடந்து போகிறார். மறுநாள்.
ஸ்ட்ரக்சரில் இருந்தவங்க.
ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரெச்சரில் வந்தவர், அவர் கை கால் வராமல் இருந்தவர் நடந்து போயிட்டார் மறுநாள். அது இவருடைய அதிசயம்தான். யார்? சங்கரானந்த சாமி.
சரி சரி.
அவர் நிறையா மிராக்கள் இங்கே படுத்து தூங்குனாலே தெரியும் அவருடைய சில அற்புதங்கள்லாம் தெரியும் அவருக்கு, அவருடைய இது.
அந்த நீங்கள்
அதே மாதிரி மதுரை முனீஸ்வர சாமிகள் வந்துட்டு அவர் வந்துட்டு chennai appolo hospital இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஓடாத ஸ்கேனிங் ஒரு மிஷின், ஸ்கேனிங் மிஷின் வந்துட்டு புதுசாக வாங்கியிருக்காங்க.
ஆமாம். சரி.
வாங்கின மிஷின் வந்துட்டு ஓடலை, கொண்டு வந்து ஒர்க் ஆகாமல் இருந்து.
ஒர்க் ஆகலை.
அப்போ வந்து அந்த டாக்டர், முக்கியமான ஒரு டாக்டர் வந்து 2 டாக்டர் வந்து சாமியை பார்க்க வந்திருக்காங்க. சாமியை பார்க்க வந்து இவர் சாமி தானா அப்படிங்கிறத செக் பண்ணியிருக்காங்க அவரை.
சரி சரி.
அவர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அவர் அவங்க 2 பேருடைய பேரை சொல்லி, நீ வந்துட்டு டாக்டரு, நீ வந்து கம்பவுண்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லி, அப்போ நீங்கள் உங்களை தான் தேடி வந்தோம், நீங்கள் வாங்க, இந்த மாதிரி வந்து ஸ்கேனிங் மிஷின் வந்துட்டு ஓடாமல் இருக்குது, இந்த மிஷின் வந்துக்கிட்டு கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆ.
கூட்டிகிட்டு போய் அவரே படுத்துக்கிட்டார். சாமி வந்து படுத்துக்கிட்டாங்க. சாமி படுத்ததுக்கப்புறம் அந்த மிஷின் ஓடி இருக்குது. சாமிக்கு வந்து 2 ஹார்ட்டு தெரிஞ்சிருக்கு அதில். அந்த ஆமாம் ஹார்ட்டு வந்து தெரிஞ்சிருக்குது.
2 ஹார்ட்.
அந்த அவர் சாமி என்ன சொல்லியிருக்காரு, என்னைய வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி வந்துட்டு மக்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி இது பண்ணுங்கள், என்னுடைய இதெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு சாமி இது ஓடிருச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணோம்னா டெய்லி நைட்டு சலங்கை சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்களாம்.
ஓ
அப்போம்போது வந்துட்டு அப்போ அந்த விபூதியெல்லாம் எடுத்து அந்த சலங்கை சவுண்டுக்கு அந்த இடத்துல போட்டு போயிருந்திருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலே வந்து சுடுகாடாம்.
ஓ சரி சரி சரி.
அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலே சுடுகாடு.
அந்த hospital இருந்த இடம்.
அதனால் வந்துட்டு அதையும் சரி பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ இன்றைக்கும் அவங்க appolo hospital வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு சாப்பாடு இந்த மாதிரி சாப்பாடு போடுறதுக்கு அவங்க அப்போவே 25,000 ரூபா வந்துட்டு ஃபண்டு கொடுத்து போட சொன்னாங்க. சாமி பேரை வந்து போட சொன்னாங்க.
சரி சரி.
அது ஒருத்தர் போட்டார். அதுக்கப்புறம் வந்து அது சரியாக பண்ண முடியல அவரால்.
கொஞ்சம்
இதுதான் சாமியோடைய இது. இது நிறைய இது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த வயசில் இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் அவங்க நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய அற்புதங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். ஆனால் இதுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு எங்களுக்கு தெரியல. அவங்களுடைய இது வந்துட்டு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் நிறையா விஷயங்கள் இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா குழந்தைகள் நிறையா பேருக்கு வந்து இன்னமும் வியாதிகளை வந்து குணப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இவங்க வந்துட்டு இப்போ வந்து போய் யார் எனக்கே நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு.
ஓகே.
இவங்களை வந்துட்டு போய் கும்பிட்டு போனோம்னா அவங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகட்டும், குழந்தை பிறக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக நடந்திருக்கு இவங்களை கும்பிட்டு போனால்.
நீங்கள்
அதனால் நீ உங்களுக்கும் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன்.
உங்கள் பேர் முதல்ல சொல்லுங்கள்.
வேலம்மாள்.
உங்களுக்கு இந்த ஊரா எந்த ஊர்?
இது எட்டயபுரம். அங்கேருந்து இங்கே வந்து இருக்கோம்.
சரி. இந்த சாமியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சாமியை பற்றி நம்ம அவங்க இருக்கும்போதே வச்சு நம்ம இருக்கோம்.
சரி சரி. அதாவது சாமி நிகழ்த்திய அற்புதங்கள் அந்த மாதிரி.
அதெல்லாம் உண்டு. அவங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி. அதுபோக இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக வந்திருக்கீங்க? இந்த சாமியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
3 பேர்த்தையுமே பார்த்துருக்கோம்.
3 பேர்த்தையும் பார்த்துருக்கீங்க.
அவங்க வந்து அந்த இதில் ரொம்ப நல்லா.
ஆ
அப்போது வந்து வயசு எனக்கு 30 வயசு இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் என் பொம்பளை பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தேன். நல்லாயிருக்கும் போனார். எல்லாமே அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இவங்களும் அதே மாதிரி இவங்க அடக்கமானதுக்கப்புறம் இவங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ
டெய்லி வருவோம்.
சரி சரி சரி.
நல்லாயிருக்கும்.
அதாவது ஒரு இப்போ இந்த மாணிக்கம் சாமின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஃபுல் வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
இவங்க வரலாறு தெரியாது. அவங்க வந்ததுக்கப்புறம் தெரியும்.
இங்கே வந்ததுக்கப்புறம்
வந்ததுக்கப்புறம் தெரியும். அதுக்கு முந்தி தெரியாது.
இவங்க நடத்திய ஏதாவது ஒரு நிகழ்வுகள், ஏதாவது உடம்பு சரியில்லாமல் வந்திருப்பாங்க.
அதெல்லாம் உண்டு. நல்லாயிருக்கும்.
அது
போயிருக்கோம், வந்திருக்கோம். நீ கேட்டு போனோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவார். அதே மாதிரி நல்லாயிருக்கும்.
சரி சரி. அவங்க அதாவது இவங்க நடத்தின ஏதாவது ஒரு நிகழ்ச்சி எங்களுக்காக சொல்ல முடியுமா? அவங்க உடம்பு சரியில்லாமல் வந்திருப்பாங்க, இல்லை அவங்க மன நிம்மதி இல்லாமல் வந்திருப்பாங்க, அதை சரிப்படுத்துகிற நிகழ்வுகள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
அது உண்டு. அது எல்லாமே நல்லா நல்லா நடந்திருக்கு.
நல்லா நடந்திருக்கு.
நல்லா நடந்திருக்கு. எதுவும் குறை சொல்ல முடியாது. 3 பேர்த்துக்குமே என்ன வேணாலும் நல்லா நல்லா உண்டு. 3 பேருமே நல்லா வேலைக்கு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் உக்காந்துருந்தேன்.
அதாவது நீங்கள் என்ன வேலை கேட்டு ஆசைப்படுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலை?
என்ன வேலை வேணும்? சர்க்கார் வேலை. அவன் படிச்சிருக்கான், டாக்டருக்கு படிச்சிருக்கான்.
சரி சரி சரி. Okay okay.
என்ன அவனுக்கு வேலை வேணும்.
என்ன அந்த அந்த வரத்துக்காக வேண்டிட்டு உட்காந்து. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் முனியாண்டி.
நீங்கள் உங்களுக்கு இந்த ஊர் தானே, வெளியூர்?
srivalliputhur தான், srivalliputhur தான், srivalliputhur தான்.
நீங்கள் எவ்வளோ நாளாக அந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 1987லேருந்து வரேன்.
1987லேருந்து வந்துட்டுருக்கீங்க.
87லேருந்து வரேன்.
எல்லா நாளும் வருவீங்களா, இல்லை பௌர்ணமி பூஜைக்கு மட்டும்தான் வருவீங்க?
இல்லை, எல்லா நாட்களும் வருவோம். நேரம் கிடைக்கிற நேரம் பூராமே அவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு மனசு தோணும்.
சரி சரி சரி.
சரி, வந்து பார்த்தா அது ஒரு திருப்தியாக தெரியும், திருப்தியாக தெரியும்.
ஓகே ஓகே.
ஆனால் அதில் மற்ற ஆட்கள் வந்து எவ்வளவோ ஆடம்பரமான சுவாமிகள் இருந்தாலும் கூட இவங்க 3 பேருமே பற்றற்ற நிலையில் உள்ளவங்க.
ஆ
இப்போ இவர்கிட்ட ஒரு 10 ரூபா கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்த உடனே அவர்கிட்ட கொடுத்துருவார்.
ம். அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
அவங்க பாக்கெட்டில் போடுங்கிற மாதிரி அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க.
அந்த மாதிரி அவங்க இல்லை.
எந்த பற்றுதலும் இல்லாத ஆட்கள்.
சரி சரி
பற்றற்ற நிலை அப்படின்னு, பற்றற்ற நிலை அப்படின்னு சொன்னோம்னா, பற்றற்ற நிலை அப்படின்னு சொன்னால் அவங்க மட்டும்தான்.
சரி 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 சரி.
ஏன்னா இப்போ வந்து ஆடம்பரமாக காரில் போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும்னு நிறைய சாமிகள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க மத்தியில் இந்த 1987 இந்த ஒரு 2000க்குள்ளேன்னு வைங்களேன், அதுக்குள்ளே வந்து எந்த விதமான பற்றுதலுமே கிடையாது.
அந்த மாதிரி இதில் கிடையாது. அவங்க பாட்டு அவங்களோட இதில்.
அவங்க வருவாங்க, இங்கே தியானம் பண்ணுவாங்க, உட்காருவாங்க, அப்படி அந்த அளவுலேயே தான் இருப்பாங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
உங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் ஏதாவது ஒரு ஆச்சரியங்கள் நிகழ்ந்திருக்கா?
நடந்த
அவர் சொல்லி வந்த மூக்கப்படு.
ஆ
எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படி வேண்டுதல் வச்சுருந்தேன்.
சரி சரி சரி.
அது நல்லபடியாக நடந்தது.
நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
நல்ல சிறப்பான முறையில் நடந்தது. இப்போ அது மாதிரி பையனுக்கு அது மாதிரி ஒரு வேண்டுதல் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி
அவன் திருமணமும் நடக்கணும்,
சரி.
வேலை வாய்ப்புகளும் ஓரளவு பரவாயில்லாத வேலையில் பார்க்கல. ப்ரைவேட்டில் ஒரு அரசு வேலையை கிடைச்சாலும் சரி, ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் ஒரு நிரந்தரமாக ஒரு நல்ல முன்னேற்றம் மேலும் மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருக்கேன்.
நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
கே. ராமச்சந்திரன், srivilliputhur.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க? இந்த கோயிலுக்கு நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கீங்க சார்?
ஒரு 3 மாதமாக தான் எனக்கு இங்கே இருக்கிற விஷயம் தெரியும். எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நண்பர் என்னை அறிமுகப்படுத்தினார்.
சரி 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 சரி. சரி
திடீர்னு வந்தோம். இங்கே வந்தப்புறம் தான் அதனுடைய சாந்த சொரூப நிலைங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிச்சு.
சரி
ஆல்ரெடி ஏற்கனவே எங்களுக்கு வந்து நிறையா சாமிகள் பழக்க வழக்கம் உண்டு.
சரி சரி சரி
இங்கே கொண்டு வர்றதுக்கு அன்றைக்கி தான் அந்த பிராப்தம் எங்களுக்கு கிடச்சிது.
சரி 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 சரி.
சித்தம் சிவமயம் சொல்ல மாதிரி சித்தர்களுடைய ஒரு பரிபூர்ண கிருபை இருந்தால் தான் நமக்கு இங்கே கிடைக்கும் வர்றதுக்கு. இப்போ நீங்களே இங்கே வந்து பேட்டி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு தெய்வாம்சம் இருந்தால் தான் உங்களால் வர முடியும் இங்கே.
ஓகே. வர முடியும்.
அது எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
சரி சரி சரி
அதாவது நம்ம வாயிட்டு சொல்கிறத விட இங்கே வந்து அனுபவித்து போகிறவங்களுக்கு தான் நிறையா விஷயம் தெரியும்.
அந்த மையம். சரி.
அது வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து சொன்னால் ஒரு மாதிரி தெரியும். அவங்க உள்ளூர உணர்வு வந்து இங்கே போனால் தான் அடுத்தடுத்து மேலும் மேலும் என்னென்ன நல்லா செய்யலாம், நம்மளை சுற்றி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிற விஷயங்கள் தெரிஞ்சு சில பேர் இங்கே வராங்க.
ம். சரி சரி சரி.
அதெல்லாம் வந்து மாறுது. மேக்ஸிமம் என்ன சொல்ல வர்றதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யணும்.
சரி சரி.
செஞ்சாலே நல்ல விமோசனம் கிடைக்கும். இங்கே வர்றது அப்படி தான். அன்னதானம்னு ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கு எல்லோரும் அன்பாக வந்து எல்லாம் செய்கிறாங்க. யாருமே நான் பெருசு நீ பெருசுங்கிற ஒரு பேதம் கிடையாது. இங்கே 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 எந்த விதத்துக்கும் இடம் கிடையாது.
ம்.
அன்பாக எல்லோரும் வந்து ஒன்று போல் வந்து சாப்பிட்லாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
ம்.
வேணுங்கிற விஷயங்களை அவர்கிட்ட ஐயாட்ட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆத்மாத்மா வேணாலே போதும், நல்லபடியாக நினச்சது நடக்கும்.
வேண்டுதல். ம். உங்களுக்கு
வேறு என்ன மனுஷனுக்கு வேண்டியிருக்கு இந்த உலகத்தில்? நோய் நொடி இல்லாத பாக்கியம், ஆமாம், நிம்மதியான வாழ்வு.
மனசு ஒரு நிம்மதி.
போகும்போது எதையும் கொண்டு போக போகிறதில்ல. அந்த ஒரு விஷயம் வந்தால் தெரிஞ்சாலே எல்லாத்துக்கும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. வேற ஒன்றும் வேணா கேளுங்க.
உங்களுக்கு நடந்த ஏதாவது 3 மாதம் வரேன்றீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 வேண்டுதல் நினச்சிருப்பீங்க.
எனக்கு நிம்மதி இருக்குது இப்போ.
மனசு நிம்மதியாக இருக்குது.
ஆமாம், அல அலையாக அலைஞ்ச விஷயம்.
சரி.
மனுஷனாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அது என் வாழ்க்கையில் ரொம்ப நடந்திருக்குது பிரச்சனைகள்னு. இங்கே வந்தால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக பரிபூர்ணமாக அந்த பிரச்சனைகளுக்கு அவரே தீர்வு பண்ணிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், அதாவது என்ன சொல்லணும்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க.
Okay okay sir. ம்.
பரிகாரத்தை விட இங்கே வர்றது அத்தனையும் நடந்து போகும்.
அதான்
ஆமாம், அதான் பெரிய விஷயம். ஆமாம், மேக்சிமம் எல்லாரும் எல்லா விஷயங்களும் பெறணும்னா ஆத்மாத்மம் தான் அடையணும். நான் நீ எனதுங்கிற வார்த்தை வரக்கூடாது.
நான்
நாம் எமக்கு நமக்குன்னு சொல்லி வந்தாலே சந்தோஷம் வராமல் சின்ன சின்ன விஷயங்களாக மேலே வரணும்.
வெற்றி நிச்சயம்.
எடுத்த உடனே பெரிய வரக்கூடாது. நான் என்கிற அகம்பாதம் வந்தாலே நம்ம அழிச்சிரும்.
ம். ம்.
அது எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. பெரிய பெரிய சர்வாதிகாரிகள்லாம் அனுபவப்பட்ட ஒரு விஷயம் அதுதான்.
சரி சரி.
அது வேண்டாம். எல்லாரும் சமத்துவமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையாக இருப்போம். அந்த ஜீவருடைய சீவசமாதியில் இருக்கிறவங்க சித்தரெல்லாம் அருள் புரியட்டும்னு நம்ம அனைவருமே வேண்டிக்கிறேன்.
நன்றிங்க.
இன்னைக்கு தான் வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. பையனுக்கு உடம்பு முடியலன்னு வந்தோம், நல்லா இருக்குது.
உங்கள் பேர் சொல்லவே இல்லைங்க.
என் பேர் பேச்சியம்மா, ஆவணா பேச்சியம்மா.
உங்களுக்கு எந்த ஊர்?
நாங்கள் இந்த சீல்தூர் மாரியம்மன் தெரு, செக்கல் தெரு.
நீங்கள் சரி, நீங்கள் எவ்வளோ நாள் அந்த கோயிலுக்கு வரீங்க?
இன்னைக்கு தான் வந்திருக்கோம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க?
இன்னைக்கு தான் வந்திருக்கோம். பையனுக்கு முடியலன்னு வந்திருக்கோம்.
ஆ.
வந்தால் கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் நல்லா இருக்குது.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் சொன்னாங்க? யார் மூலமாக அந்த கோயிலுக்கு வந்தீங்க?
அந்த அவர் செல்வம் இருக்கார்ல, அவர் மூலிமா வந்தோம். அவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
சரி. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வரதராஜன், srivilliputhur.
உங்களுக்கு எந்த ஊர் தானே? நீங்கள் எவ்வளோ நாள் அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கீங்க?
நான் 5-6 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
அதாவது இப்போ நீங்கள் எல்லா நாளும் வருவீங்களா, இல்லை பௌர்ணமிக்கு மட்டும்தான் வருவீங்களா?
எனக்கு தோது இப்போ டைம் ஃபுல்லாக வருவேன். இப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு முக்கியமாக இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன்.
அது கண்டிப்பாக இருப்பீங்க. இந்த கோயிலுக்கு வந்து உங்களுக்கு நடந்த ஒரு வேண்டுதல் அப்படின்னா என்ன நிறைவேறி இருக்குது?
எனக்கு வந்து மன நிம்மதி அமைதியாக இருக்குது. தொழில் நல்லா விருத்தியாகுது. ஐயாவை கும்பிட்டு போனால் தொழில் நல்லா விருத்தியாக இருக்கும். போகிற காரியங்கள் நல்லா சக்ஸஸாக நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரி.
நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன். அது சேவையை நான் புண்ணியமாக நினைக்கிறேன். வந்து
ஓ, நீங்கள் இங்கே இருந்துட்டு
இங்கேயே இருக்க சொன்னான்னு இருக்கக்கூட நமக்கு தயாராக தான் இருக்குது.
சரி சரி. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அப்போ?
வெத்தலை கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை மாதிரி வச்சுருக்கேன்.
சரி சரி சரி.
அதுபோக டிரைவிங் பண்ணியிருக்கேன், கேட்ரிங் தொழில் பண்ணுறேன்.
மேடம் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மேனகா.
நீங்கள் எவ்வளோ நாள் அந்த கோயிலில் இருக்கிறீங்க?
நான் 3 வருஷமாக வந்துட்டுருக்கேன் இந்த கோயிலுக்கு.
ஓகே.
சங்கரானந்த சுவாமிகள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் மாற்றங்கள் தெரிஞ்சனால தான் நாங்கள் வர ஆரம்பித்தோம். ஒரு முக்கியமான காரியம் நடக்க வேண்டி இருந்தது. அந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு அதுக்கான விடையே தெரியல, என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியல.
ம்
ஒரு 10 நிமிஷம் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போனோம்.
ம்
அரை மணி நேரத்தில் ஒரு ஃபோன் வந்து எங்களுக்கு நடக்க வேண்டிய காரியம் நடந்து முடிஞ்சுது.
சரி சரி.
அதனால் ரொம்ப நம்ப வர ஆரம்பித்தோம். நம்ம நினச்சோம், என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நமக்கு தெரியா நம்ம பக்கத்துலேயே இருக்கும், நம்ம அதை கவனிச்சிருக்க மாட்டோம்.
ம்
இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய பாதைகள் தெரிய ஆரம்பிக்கும், ஒரு நிம்மதி இருக்கும்.
ம் மன நிம்மதி இருக்கும். Okay madam, thank you.
என் பேர் பாண்டி சார். நான் இங்கே மூவர் கோயிலில் ஒரு 12 வருஷமாக இருக்கேன்.
சரி.
அவர் சங்கரானந்த சாமி வந்து ஐக்கியமாகி 47 வருஷம் ஆச்சு, 45 வருஷம் ஆச்சு.
ம்
அவர் வந்து மூக்கு காதை அறுத்து போட்டு மலையை வர வச்ச இடம் தான் இந்த இடம்.
சரி.
இந்த மரத்தை சுற்றி வந்தால் 11 சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியங்களும் குழந்தை கிடைக்கும்.
ஓ சரி சரி சரி.
அவர் மாணிக்கசாமி குளிக்க மாட்டார், பல்லு தேய்க்க மாட்டார் 40 வருஷமாக.
ம்
அவர் அடக்கமான அன்னைக்கு அவருக்கு நேரம் மழை பெஞ்சிச்சு, அவருக்கு மட்டும்.
அவங்களுக்கு மட்டும்.
இவர் மதுரை மாவட்டம் மெட்ராஸ் appolo hospital ஐக்கியமானவர்.
சரி சரி.
ஒரு ஸ்கேன் மிஷின் ஓடாத மிஷின் ஓட வச்சவர்.
ம் ம்.
இன்றைக்கி அங்கே அவர் படத்தை வச்சு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சாமி கும்பிட்டு அன்னதானம் போட்டுக்கிருக்காங்க.
ஹாஸ்பிட்டலில். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் கலைச்செல்வன்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
வத்திராயிருப்புலேருந்து வர்றேன்.
Okay sir. இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாள் வரீங்க சார் நீங்கள்?
எஸ் சார், ஒரு 6 மாதமாக வந்துட்டுருக்குறேன்.
Okay sir.
இங்கே
நீங்கள் 6 மாதமாக வரீங்க. நீங்கள் ஆடி இப்போ பௌர்ணமி அமாவாசை அந்த மாதிரி மட்டும் வருவீங்களா, இல்லை ரெகுலராக வருவீங்களா சார்?
பௌர்ணமி அமாவாசைக்கு வந்துடுறேன், தவறாமல் வந்துடுறேன்.
வருவீங்க. சரி சரி. இந்த கோயிலுக்கு வந்து உங்களுக்கு நடந்த நிகழ்ச்சிகள் அப்படின்னா என்ன இருக்குது?
எனக்கு
ஒரு அதிசயம் அந்த மாதிரி.
இங்கே வந்ததுக்கப்புறம் மன அமைதி, மன நிம்மதி, ஒரு நல்ல ஒரு தெளிவு இருக்குது இங்கே வந்ததுக்கப்புறம்.
சரி சரி. சாமியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நீங்கள் கேட்ட இமீடியட்டாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்னா எதுவும் இருக்குதா?
நான் ஒரு வருஷமாக வந்து என் பையன் வெளிநாடு போகணுங்கிறக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி சரி.
எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தாப்புல. இங்கே வந்து அவர்கிட்ட வந்து சங்கரானந்தா சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன்.
சரி. ஆ ம்
அவர் வந்து இது பண்ணும்போது எனக்கு கனவுலே வந்து ஒரு காட்சி கொடுத்தாரு. அவர் கனவுலே வந்து காட்சி கொடுத்தாரு.
ஆ சரி சரி.
அவர் எப்படின்னா, அவர் வந்து அந்த சங்கரானந்த சாமியினுடைய பீடத்திலிருந்து அப்படியே எழுந்திரிச்சு வந்தார்.
ஓ ஓ சரி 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 சரி.
கனவுல தெரிகிறார் எனக்கு. அப்படியே எந்திரிச்சு வந்து கையில் இந்த மாதிரி பிரசாதத்தை கொடுக்குறாரு என்கிட்ட.
ம்
ஒரு பூவு கனியும் கொடுத்து கனவுல வந்து கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு காட்சி கொடுக்குறாரு.
கனவு. சரி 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 சரி.
மறுநாளே என் பையனுக்கு லண்டன் போகிறதுக்கு விசா வந்துருச்சு.
விசா. சரி சரி சரி.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு இது, ஆச்சரியமான ஒரு இதுதான். ஒரு வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், லேட் ஆகிக்கிட்டே இருந்தது.
ஆ நீங்கள் வந்து இங்கே.
இங்கே வந்து வேண்டுதல் பண்ணிகிட்டே போகிறேன் நான்.
சரி.
இது இயற்கையாக நடந்தது. கனவுல காட்சி கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு வெண்தாமரை பூவும் இந்த மாதிரி கனியும் இப்படியும் கொடுக்குறாரு.
கனியும்
ஆர்டர் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து இங்கே சாமியும் அதே மாதிரி கொடுத்துட்டாரு எனக்கு, நேரடியாகவும் கொடுத்தாரு.
அதே மாதிரி கொடுத்து இந்த கனவுல வந்து அதை நீங்கள்
ஆமாம், இங்கே வந்தேன், இங்கே இருக்க பூசாரிகிட்ட வந்து விசா வந்துருச்சுன்னு சொல்லி காமிச்சேன்.
அதே மாதிரி கனவுல எழுதி
அதே மாதிரி கனவுல எப்படி வெண்தாமரை பூ கொடுத்தாரோ அதே மாதிரி எனக்கு அன்னைக்கு வெண்தாமரை பூ கொடுத்தாரு எனக்கு.
அதே. ஓகே ஓகே,
அப்படிங்கும்போது எனக்கு அது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
ஒரு பெரிய. சரி.
பையன் இப்போ லண்டனில் இருக்கிறான்.
Okay sir.
எஜுகேஷனுக்காக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay
கஷ்டப்பட்டு அனுப்பிச்சிருக்கிறோம். அவர் உதவினால தான் அது நடந்தது.
okay sir, super sir, நன்றி சார்.
ம் ம். ரொம்ப நன்றி.
என் பேர் விஜயராணி.
ஆ.
நாங்கள் ஒரு 7-8 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைக்கு கல்யாணம் முடியலன்னு வருவோம். அமாவாசை பௌர்ணமிக்கு வீட்டில் சாதம் பொங்கி கொண்டு வருவோம்.
ம். கோயில்.
ஆமாம், தூக்குவாளியில் நாங்கள் தான் ஆரம்பிச்சு வச்சோம்.
ஃபஸ்ட்டு.
ஆமாம், ஒரு படி எப்படியும் 500 ரூபா ஆகும் செய்கிறதுக்கு.
சரி. ம்.
செஞ்சு கொண்டு வந்து வழி நடத்தினோம். இப்போ தானாக எல்லாம் நடக்குது.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதாவது இப்போ இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் அந்த அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது அவங்க அந்த ஒரு அற்புதங்கள் அப்படின்னு
ஆமாம், பையனுக்கு குழந்த இல்லாமல் இருந்தது 3 வருஷமாக கல்யாணம் ஆகி.
ம்.
பொண்ணு கிடைக்கட்டுன்னு வந்து அழுதுகிட்டே போய்கிட்டு இருந்தேன்.
சரி சரி.
அப்புறம் கல்யாணம் முடிஞ்சது. இப்போ 3 வருஷமாக குழந்த இல்லைன்னு வந்து சங்கரானந்தாவுக்கு பூஜை பண்ணி இப்போ ஒரு பையன் பிறந்திருக்கான்.
ஓகே ஓகே.
ஆமாம், வேலை வேணும்னு இப்போ இன்னொரு கடைசி பையன் மெட்ராஸ்க்கு இன்டர்வியூக்கு போயிருக்கான்.
சரி சார்.
அதனால் கிடைக்கட்டும் அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேம்மா, நன்றிம்மா. சாமி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சந்திரன்.
எவ்வளோ நாளாக அந்த கோயில் திருப்பணியில் இருக்கிறீங்க?
நான் 7-8 வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். ஐயா பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன்.
சரி.
ஆமாம்.
சாமியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா வந்து பேர் வந்து சங்கரானந்த சுவாமிகள். சங்கரானந்த சுவாமிகள் அடக்கமாகி 45 வருஷம் ஆச்சு.
ம்.
ஆமாம். இந்த மரத்துக்குள்ள தான் 10 வருஷம் அந்த அந்த தியானத்தில் உட்கார்ந்தார்.
சரி
அதாவது மலைக்காண்டி ஒரு யாகம் வளர்த்தார். அந்த யாகத்தை வந்து மூக்கையும் காதையும் வெட்டி போட்டார்.
சரி.
நல்ல மழை வந்துச்சு.
ம்.
சரியா? அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயாவுக்கு வந்து திடீர்னு இப்போ வந்து கல்யாணம் முடிக்காம வர்றாங்க. ஐயாக்கு மாலை வாத்தி சாத்துனா திருமணம் நடந்துடும்.
ம்.
சரியா? அது மாதிரி வந்து குழந்தை புத்திர பாக்கியத்துக்கு வர்றாங்க. தயிர் அபிஷேகம் பண்ணால் புத்திர பாக்கியம் உண்டாயிரும்.
ம்.
இப்படி எல்லா பலனையும் இதெல்லாம் ஐயா செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
சரி சரி.
சரியா? இப்போ நானே வந்து ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. எனக்கு இங்கே வந்தோன்னா ஒரு நல்ல ஐயாவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு நமக்கும்.
கொடுக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சுட்டு இருக்காரு ஐயா. 3 பேரும் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் murugan. இங்கே ஒரு 3 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 30 வருஷம் முன்னாடி மாணிக்க சாமியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
இங்கே வந்த பிறகு நல்லா விசேஷமாக இருக்குது. என்னோடய பிரச்சனையை எல்லாமே கொஞ்சமாக சால்வ் ஆகிட்டு இருக்குது.
சரி
அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே யாருமே அவ்வளோ கூட்டம் கிடையாது.
ஓகே.
இப்போ இந்த ஒரு 4-5 வருஷம் கூட்டம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது. நன்மையை செய்ய வர வர கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது, பெருகிட்டே இருக்குது.
சரி சரி.
இங்கே வந்தாலே நல்லா ஒரு விசேஷமாக இருக்கும். மன திருப்தியோடு போவாங்க. அந்த அளவுக்கு இங்கே ஆனந்த சாமி இந்த ஏரியாவில் ஒரு வைப்ரேட் இருக்குது. அது தியானம் பண்ணுற கூட ஒரு வைப்ரேட்டர் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த 3 சாமியும் jeevasamathi அடைஞ்சிருக்காங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்தால் நல்லா விசேஷமாக இருக்கும்.
உங்களுக்கு நடந்த ஏதாவது ஒரு நீங்கள் நினச்ச வேண்டுதல் ஏதாவது நடந்திருக்கா இமீடியட்டாக?
நிறைய நடந்திருக்கு.
இது நம்ம தனித்தனியாக சொல்ல முடியாது. நான் வந்த பிரச்சனை வந்து நிறையா.
சரி.
ஆனால் அந்த 3 வருஷத்தில் பிரச்சனைலாம் எனக்கு முக்கால்வாசி சால்வ் ஆச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே சால்வ் ஆச்சு. மன நிம்மதியோடு இருக்குது. ஆனால் நொந்து போய் தான் நான் அங்கே உள்ளே வந்தது.
இப்போ மன
ஆனால் இன்றைக்கி வந்து மன திருப்தியோடு தான் நான் வந்து சாமி கும்பிட்டு வெளியே போய்ட்டேன். டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நைட்டும் வந்து தியானம் பண்ணி சாமி கும்பிட்டு தான் இருக்கிறேன். எல்லாம் விசேஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.